ஏய், இரு இரு, அங்க பாரு. உய்யபாலா கூட்டத்துல அவனும் ஒருத்தன். அவனை விசாரிச்சானா உய்யபாலாவை பாத்துடலாம். வா கேப்போம். பிரதர்.
என்னயா?
உய்யபாலா சாரை பார்க்கணும்.
ரொம்ப முக்கியமா?
உயிரே போற அளவுக்கு பிரச்சனை.
அவனுக்கு அதாயா பிரச்சனை. குவார்டரும் மாலை வாங்கிட்டு வா.
மாலையா? எதுக்கு?
ஒரு வாரமா உயிர் ஊசல் அடிக்கிட்டு இருக்கியா? இருந்தா குவார்டர், போயிட்டா மாலை. ரொம்ப டென்ஷன் ஆகாதீங்க. டாக்டர் இன்னும் டைம் வைக்கல, வாங்க போலாம்.
என்னையா தார்த்தப்பட சொன்ன கேக்குது? போய் சேர்ந்தானா?
என்ன மியூசிக்கை பார்த்து பயந்துட்டியா? சினிமாவுக்கு பேக்ரவுண்ட் மியூசிக் மாதிரி உய்யா பாலாவுக்கு இதான் என்டர்டைன்மெண்ட் மியூசிக்.
என்னடா தண்ணியா கடந்துட்டியா?
இல்ல தலைவா, ராவா தான் ஊத்துறேன்.
ஊத்து ஊத்து.
ஆயத்துற.
ஏய், மட்டன் சிக்கன் ஒண்ணு இல்ல.
என்னடா மட்டன் சிக்கன்? இவன் இளவ எடுக்க பாட்டல் பாட்டலா குடிக்கிறான், செத்து தொலைறான் இல்லையே.
அதுக்கு நேரம் வரணும்ல.
என்னைக்கு வர்றது?
பாயத்துறையா.
யாரு பாளையவனத்து சேட்டா?
ஆமாமா.
அடே பாருடா, உன்னை பாக்குறதுக்கு யாராரோ வந்திருக்காங்க. உங்க கையினால ஊத்துங்க, உங்க ராசி போகுதான்னு பாப்போம்.
அப்பெல்லாம் சொல்லாதீங்கம்மா.
ஊத்து ஊத்து ஊத்து.
குடி குடி குடி. என்ன தெரியுதா?
தெரியல.
தெரியல தெரியலையா?
ஐம்பது லட்சம் ஐம்பது லட்சம்.
ஆமா, நான் சொல்றது கேளு. அந்த ஃபைனான்ஸ் கம்பெனி ஓனர் கொலை வழக்குல என்னை தப்பா மாட்டி விட்டாங்க. உன்கிட்ட ஒருத்தன் பேரம் பேசினான் சொன்னான்ல, அவன் யாருன்னு என்கிட்ட சொன்னானா என்ன நான் காப்பாத்திப்பேன். அப்போதான் என் தங்கச்சி கல்யாணம் நடக்கும். சொல்லு யாரு?
கூட்டி கொடுத்தாலும் கொடுப்பேனே தவிர யாரையும் காட்டி கொடுக்க மாட்டேன்.
மாமா பயல.
சாக போற நேரத்துல ஒரு உயிரை காப்பாத்துறதுக்காக காட்டி கொடுக்கறதுல தப்பில்ல உயபாலா.
உன்னை பார்த்தா என் அத்தை பொண்ணு மாதிரியே இருக்க.
நாசமா போச்சு.
உனக்காக வேணா நான் சொல்றேன்.
சொல்லு சொல்லு.
குப்புசாமி.
காதை கொடு, காதை கொடு.
ரொம்ப நன்றிங்க ஐயா. இந்தாங்க போட்டு.
என்னது ரேஷன் கடையா? அடியே பணம் வரட்டண்டி, ரேஷன் கடை இல்ல சூப்பர் மார்க்கெட்டை சேர்த்து வாங்க. பேடி போனா.
யோ, இது அடம் பிடிக்கிற குழந்தையா? தயவு தொப்பிய குடியா.
இது தொப்பி இல்ல, டர்பனியா.
இதா இருந்தாலும் பரவாயில்ல குடு.
அதெல்லாம் தர முடியாது போயா.
அங்க என்னடா பஞ்சாயத்து? வாங்க, கை செலவுக்கு தான் தேர்தல்.
அதெல்லாம் தர முடியாது.
குடியா, விளையாண்டு குடுத்துருன்னு சொல்றேன்ல, கல கலந்து குடியா.
அதெல்லாம் கட்ட முடியாதுயா, கட்டினா சாமி கும்பிடுயா.
என்ன பிரச்சனை? என்ன என்ன பிரச்சனை சொல்லுங்க.
ஒண்ணும் இல்ல, அந்த பொண்ணு தொப்பி கேக்குது, அவ்வளவுதான்.
ஆமாங்க.
அதுக்கு எதுக்குமா நீ வெக்கப்பட்டு சொல்ற?
நாங்க பாத்துக்கிறோம், ஒண்ணும் பிரச்சனை இல்ல.
டேய், உன் பங்குக்கு என்ன பேசுற?
அட எதா இருந்தாலும் கொடுத்து தொலை, இது ஒரு பிரச்சனை உனக்கு.
தலைக்கு மேல ஆயிரம் பிரச்சனை இருக்கு, போய்.
ஐயோ, டேய், இடிஞ்ச வீட்டை எடுத்து கட்ட வழி இல்லடா.
ஒரு
டேய் மாப்ள, எடுடா அத. குடுறா, வாங்கடா. இப்ப பாருடா அவன் என்ன பண்றோம்னு. பரிந்தாண்டா. அப்புறம் தாராளமா கொள்கை வேணாம். சத்தி விட்டாண்டா.
வா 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 வா.
போயும் போயும் ஒரு பொண்ணோட டபுள் பீஸை பார்த்துட்டு ஐம்பது லட்சத்தை கோட்டை விட்டீங்களாடா. நீங்கெல்லாம் அவ்வளவு வீக்காவா இருக்கீங்க? நானும் வீக்கா தான் இருக்கேன். வாங்க போலாம்.